பல வருடங்களா தீராத கஷ்டம், நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல், எவ்வளவோ வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நான் செஞ்சு பார்த்துட்டேன். ஆனா என்னுடைய இந்த வேண்டுதல் மட்டும் நிறைவேற மாட்டேங்குது. எப்படியாவது இந்த வேண்டுதல் எனக்கு நிறைவேறுனா போதும். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? இந்த மாதிரியான எண்ணங்கள் உங்க மனசுல இருக்கா? அப்போ கரெக்டான வீடியோவுக்கு தான் நீங்க வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு மகா சக்தி வாய்ந்த நாள் மகா சிவராத்திரி. இத 6 முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும், 2000 முறை சிவநாமம் சொல்லிய பலன் நமக்கு கிடைக்கும். நாம கேட்டது அப்படியே கிடைக்கும். பல வருஷமா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் தீரும். இது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மார்ச் மாசம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு பிரதோஷமும் சிவராத்திரியும் இருக்கு. ரொம்ப ரொம்ப மகா சக்தி வாய்ந்த நாளா நமக்கு இருக்கு. இந்த மகா சிவராத்திரியே வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் நமக்கு வரும். இதுவே அதிசக்தி வாய்ந்த நாளாதான் நமக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம ஜோதிட சாஸ்திரத்தின்படி இந்த 2024வது வருஷத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி 300 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய மகா சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இந்த நாள்ல 5 வகையான யோகங்கள் நமக்கு ஒன்னா சேர்ந்து இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நாம நினைச்ச காரியம் உடனடியா நிறைவேறதுக்கு 6 முறை மட்டும் இதை நீங்க சொன்னாலே போதும். இது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி நாள்ல நமக்கு 5 யோகங்கள் ஒன்னா கூடி இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல இன்னைக்கு நமக்கு சர்வார்த்த சித்தி யோகம் இருக்கு. இந்த யோகம் இருக்கக்கூடிய நாள்ல சிவபெருமான நாம வழிபாடு செஞ்சோம்னா நாம நினைச்ச காரியம் உடனடியா நிறைவேறும். நமக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும். அடுத்ததா இன்னைக்கு சிவயோகம் இருக்கு. இந்த யோகம் இருக்கக்கூடிய நாள்ல நாம செய்யக்கூடிய மந்திர ஜபங்களுக்கு பல மடங்கு பலன்கள் நமக்கு கிடைக்கும். அடுத்து இன்னைக்கு திருவோண நட்சத்திரம். இது சனி பகவானுக்கு உகந்த நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள்ல நாம எந்த ஒரு நல்ல காரியத்தை செஞ்சாலும் அது மங்களகரமா இருக்கும். அதாவது அது நமக்கு வெற்றியை தான் கொடுக்கும். இப்படி சனி பகவானையும் சிவபெருமானையும் இந்த மகா சிவராத்திரி நாள்ல நாம வழிபாடு செய்யும் போது தொழில், வியாபாரம், பதவி உயர்வு இது எல்லாமே நமக்கு நல்லபடியா, அதாவது திருப்தியா அமையும். இது மட்டும் இல்லாம ஜாதகத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான நவ கிரக தோஷங்களும் நீங்கும். முக்கியமா சனி பகவானால ஏற்படக்கூடிய தோஷங்களும் அதனால ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் தீரும். அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க.
அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு பிரதோஷமும் சிவராத்திரியும் ரெண்டும் ஒன்னா சேர்ந்து இருக்கு. இந்த பிரதோஷம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சுக்கிரவார பிரதோஷம். இப்படி சிவராத்திரியோட சேர்த்து 5 வகையான யோகங்கள் இன்னைக்கு நமக்கு ஒரே நாள்ல இருக்கு. சாதாரணமா மகா சிவராத்திரி நாள்னாலே அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். அதுலயும் இப்படி 5 வகையான யோகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நாள் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளா இருக்கு. விசேஷமான பலன்களை நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய நாள்னே சொல்லலாம். அடுத்ததா இதுல இன்னும் ஒரு சிறப்பும் இருக்கு. இன்னைக்கு தேதி 8. வருஷத்துல இருக்கக்கூடிய 2 2 4 இந்த நம்பரை நாம ஆட் பண்ணும்போது நமக்கு 8ங்கிற நம்பர் வரும். இப்படி 8 8ங்கிற சேர்க்கையும் இந்த நாள்ல நமக்கு இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி பாத்தீங்கன்னா இந்த 8ங்கிற நம்பர் அபரிமிதமான பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். நம்ம ஜோதிட சாஸ்திரத்தின்படி இந்த 8ங்கிற நம்பர் சனி பகவானுக்கு உகந்த நம்பர். இப்படி சனி பகவானுடைய திருவோண நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள்ல 8ங்கிற தேதி வரக்கூடிய நம்பர் வர்றது நமக்கு கூடுதல் சிறப்பு. அது மட்டும் இல்லாம வருஷமும் நமக்கு 8 இருக்கு. இப்படி பார்க்கும்போது எல்லா விதத்திலையுமே இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல பணவரவை அதிகப்படுத்துறதுக்கு நம்ம கையில எழுத வேண்டிய ஒரு நம்பரை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாம அந்த வீடியோல 2 விதமான பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுவும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத எளிமையான பரிகாரங்களை தான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கமெண்ட் பாக்ஸ்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. ஏன்னா இப்ப நான் உங்களுக்கு வழிபாடு சம்பந்தப்பட்ட ஒரு முறையை பத்தி தான் சொல்ல போறேன். அதனால இன்னைக்கு வழிபாடு செய்ய முடியாதவங்க அந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. சரி, இப்போ அந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தையும் இப்ப நான் சொல்ல போற வழிபாடையும் ஒன்னா சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். நமக்கு எந்த விதமான ரூல்ஸும் இதுல கிடையாது. இன்னைக்கு ஒரு சிலர் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடுகளை செய்வீங்க, ஒரு சிலர் நைட்டு கண் முழிச்சு வழிபாடுகளை செய்வீங்க, ஒரு சிலரால இந்த மாதிரி செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும். இப்படி நீங்க விரதம் இருந்தாலும் சரி, இன்னைக்கு கோவிலுக்கு போய் சிவ வழிபாடு செஞ்சாலும் சரி, நைட்டு கண் முழிச்சு சிவ வழிபாடு செஞ்சாலும் சரி, இது எதுவுமே என்னால செய்ய முடியலைன்னு சொன்னாலும் சரி, இப்ப நான் சொல்ல போற ஸ்லோகத்தை உங்க வீட்டுல பூஜை அறையில இருந்து நீங்க சொல்லுங்க. இந்த ஸ்லோகத்தை உங்க வீட்டுல பூஜை அறையில இருந்தும் சொல்லலாம், கோவில்ல இருந்தும் சொல்லலாம். நீங்க கோவிலுக்கு போறீங்கன்னா அங்க உட்கார்ந்துகிட்டு சொல்லுங்க. அது இன்னமுமே நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அப்படி கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில இருக்கிறவங்க வீட்டுல இருந்து உங்க பூஜை அறைக்கு முன்னாடி நீங்க உட்கார்ந்துகிட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. வெறும் 6 முறை மட்டும் சொன்னாலே போதும். இதுக்கு நமக்கு 5 நிமிஷம் கூட ஆகாது. நமக்கு பல வருஷங்களா இருந்த கஷ்டம் தீர்றதுக்கு இன்னைக்கு இந்த ஸ்லோகத்தை 6 முறை மட்டும் நீங்க சொல்லி பாருங்க.
அதுக்கப்புறமா நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்களே எனக்கு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ இந்த ஸ்லோகத்தை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் சொல்லலாம். அதே மாதிரி சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் சொல்லணும். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தா சொல்லக்கூடாது. பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தா சொல்ல வேண்டாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த ஸ்லோகத்தை சொல்ல வேண்டாம். இன்னைக்கு இந்த ஸ்லோகத்தை எத்தனை மணிக்கு சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு பிரதோஷம் இருக்கு. அதனால சாயங்காலம் 4:30 மணிக்கு மேல எப்ப வேணாலும் இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க கோவிலுக்கு போறீங்கன்னா அங்க இருந்து கூட இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். மகா பெரியவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஸ்லோகத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுவும் எளிமையான முறையில தமிழ்ல இருக்கக்கூடிய ஸ்லோகத்தை பத்தி தான் நாம பார்க்க போறோம். அதனால எல்லாராலையும் ஈஸியா சொல்ல முடியும். இப்போ அந்த ஸ்லோகம் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க உங்க வீட்டுல இருந்து இந்த ஸ்லோகத்தை சொல்ல போறீங்கன்னா உங்க பூஜை அறையை எப்பயும் போல ரெடி பண்ணிட்டு எப்பயும் ஏத்தி வைக்கிற மாதிரி விளக்கை ஏத்தி வச்சுக்கோங்க. உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இதுக்கப்புறமா இப்ப நான் சொல்ல போற ஸ்லோகத்தை சொல்லுங்க. பொதுவா இந்த மகா சிவராத்திரி நாள்ல சிவநாமத்தை சொன்னோம்னா நமக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். அதாவது ஓம் நம சிவாயங்கிற நாமத்தை சொல்லும் போதே நமக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். இந்த நாள்ல விரதம் இருக்க முடியாதவங்க கூட ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை சொல்லும் போது நமக்கு விரதம் இருந்ததற்கான முழு பலனும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுலயும் இந்த ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை 2000 முறை சொன்னா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இந்த ஸ்லோகத்தை 6 முறை சொல்லும் போதே நமக்கு கிடைக்கும். அப்போ எந்த அளவுக்கு இது சக்தி வாய்ந்த ஸ்லோகம்னு நீங்களே பாத்துக்கோங்க. அந்த ஸ்லோகம் என்னன்னு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். பொன்னம்பலம் திருச்சிற்றம்பலம் அருணாச்சலம் மகாதேவ மகாலிங்க மத்தியா சுனேசா. பொன்னம்பலம் திருச்சிற்றம்பலம் அருணாச்சலம் மகாதேவ மகாலிங்க மத்தியார் சுனேசா. பொன்னம்பலம் திருச்சிற்றம்பலம் அருணாச்சலம் மகாதேவ மகாலிங்க மத்தியார் சுனேசா. இந்த ஸ்லோகம் மகா பெரியவர் நமக்கு கொடுத்தது. இந்த ஸ்லோகத்தை சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதலை அந்த சிவபெருமான் கிட்ட வரமா நீங்க கேளுங்க. அதுக்கப்புறமா இந்த ஸ்லோகத்தை 6 முறை சொல்லுங்க. இந்த மகா சக்தி வாய்ந்த நாள்ல மகா சக்தி வாய்ந்த இந்த ஸ்லோகத்தை 6 முறை சொன்னாலே போதும், நீங்க நினைச்ச காரியம் உடனடியா நிறைவேறும். நம்பிக்கையோட சொல்லி பாருங்க, நிச்சயமா நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க.
அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.